பேசுவீங்கன்னு எனக்கு நான்
குடிகார மேட்டருக்கு பின்னாடி வரேன். அது நிறைய இருக்கு. நடுவர் அவர்களே, நீங்கள் அந்த பொண்ணு அப்படியே அப்படியே மணவரையில் உட்காந்துருக்குதான், அப்படியே நைஸாக அவன் மாப்பிள்ளையை பார்க்குதான், கண்ணும் சிவக்குதான், முகமும் சிவக்குதான், அதை வச்சு அந்த கூந்தலும் சிவக்குதான்.
ஆஹா,
இந்த மாதிரி தத்துவங்கள்லாம் இதுல இருக்கா?
அதெல்லாம் சௌரியம் முடியல, ஏதுங்க தத்துவம்?
ஒண்ணும் கிடையாதுங்க. தரைய பார்த்து நிக்குது நல்ல கதிரு, தான் குறையே மறந்து மேல பாக்குது பதறு. அதுபோல் அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டில, அதுபோல் அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டில. ஆகாத செல்லது ஆர்ப்பாட்டம் பண்ணுது வெளியில, அதாலே மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே.
அதால மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயல, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை.
இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலே. இந்த பயிர் இருக்க நடுவர் அவர்களே, அது கதிரா வரும்பொழுது நல்லா நேராக நிமிர்ந்து வரும்.
ஆமாம்
வெயிட் ஏற ஏற அப்படியே தலையை குனிஞ்சும்.
ஆமாம்.
அதனால தான் உயர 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 போக போக பணிவு வேணும்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க.
ஆஹா, அருமை அருமை அருமை.
ஆனால் அந்த பதறு இருக்கு பாருங்க, அது டுபுக்கு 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 டுபுக்குன்னு மேலே எவ்வளவு பெரிய தத்துவத்தை பழைய பாடலில் பட்டுக்கோட்டையார் சொல்லியிருக்காரு தெரியுங்களா?
இங்கே பின்னாடி பின்னாடி தான் இருக்குது பதறு. ஆமாம்.
ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. நாளும் ஒவ்வொரு பாடம் சொல்லும் காலம் தரும் பயிற்சி. உன்னரம்போடுதான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி. சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போகும் வார்த்தையையும் நீ எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா.
அருமை அருமை. ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு பாடல் அப்படி நம்ம கண் முன்னாடி நிறுத்திருக்கு. ஐயாவுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாமே.
அதாவது
எல்லாருக்கும் வேலை இருக்குதான். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் நாம் சில விஷயங்களை காதில் வாங்கி நமக்குள்ளே போட்டுக்கிட்டா நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஆரம்பிங்க. நீங்கள் என்ன கண்ணதாசன் மாதிரி போல இருக்கு.
எப்படின்னா, நீங்கள் இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
ஆ
இந்த தபேலாவுக்கு நல்லா வைக்கிறாரு, இந்த கீபோர்டுக்கு நல்லா வைக்கிறாரு, அந்த பேடுக்கு நல்லா வைக்கிறாரு, உங்களுக்கும் நல்லா வைக்கிறாரு, எனக்கு மட்டும் வைக்கவே மாட்டேங்கிறாரு.
ஆ ஆ ஆஹா, என்ன ஏன்பா அந்த மாதிரி பண்ணுறீங்க?
இப்படி தான் இந்த ராஜியை கூட்டு வராதிங்க நெய்வேலியிலேருந்து சொன்னால் எங்கள் ஊருக்காரர் தான்.
ஆஹா ஆ
மைக்கு தொண்டையை பிடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இது பேர் தான் மாயவரம் பக்கத்தில் நான் ஒரு பட்டிமன்றத்துக்கு போனேன் ராஜு, அற்புதமான மைக்கு.
ஆ
அந்த மானிட்டர் அதுக்கு சைடில் இருக்கிறதுக்கு பேர் மானிட்டர்னு பேர்.
மானிட்டர்னா வேற எங்கேயோ நான் கேள்விப்பட்டிருக்கேனே.
இல்லைங்க, இந்த மானிட்டரு கொஞ்சம் நமக்கு நல்லா நம்ம பண்ணுறோமா அப்படின்னு கேட்கறதுக்காக பின்னாடி வைப்பாங்க அந்த ஸ்பீக்கரை, அதுக்கு பேர் மானிட்டர்னு பேர்.
அப்படியா? ஏன்னா நீங்கள் பாட்டில் வச்சுக்கின்னு மானிட்டர் மானிட்டர்னா சந்தேகம் வருதா இல்லையா?
நான் அதை தான் சொல்ல வரேன். அதான் ஐயா சொல்ல, ராஜு கொஞ்சம் மானிட்டரை ஏற்று, கொஞ்சம் மானிட்டரை ஏற்றுன்னு பாருங்க, டப்புன்னு திறந்து அடிச்சாருங்க, ஏற்றிட்டாருங்க ஒரு மானிட்டரை.
ஆ ஏற்றிட்டாரு. ஆ
இந்த மாதிரி வந்து தொண்டை
உங்களுக்கு தெரியாதா மைக் அமையிறதும் மனைவி அமையிறதும் அவன்.
நடுவர் அவர்களே, இவர் காளிதாசன் நம்பி நான் கும்பகோணம் பக்கம் ஒரு பட்டிமன்றம் போனேன்.
ஆஹா.
கண்ணு கண்ணாடி எப்பவும் போட்டு வருவேனா, இன்னைக்கு கண்ணாடி போட்டு வரல.
ஆ ஆ. ஓஹோ.
நான் என்ன பண்ணேன், ஐயா கார் ஓட்டிகிட்டு வர்றோம், ரொம்ப ஒரு மாதிரி லைட்டு வெளிச்சம்லாம் ஒரு மாதிரி இருக்கு, ஒரு கண்டாக்டரை பார்த்துட்டு இந்த கண்ணாடியை மாற்றிட்டு போயிடுமே என்ன.
ஆ ஆ. ஓஹோ. ஆ
நேராக ஒரு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறாருங்க.
ஆ
காளிதாஸ் கூட பட்டிமன்றம் போனதுக்கு எனக்கு வந்த வேணே. நேராக போய் ஐயா அருமையான டாக்டர் இவருன்னாரு.
ஆ ஆ ஆ ஆ.
யாருன்னு பார்த்தா நேராக உள்ளே போனாங்கய்யா. ஒரு பெரிய போந்தா கோழி மாதிரி ஒரு டாக்டர் உட்காந்தார்.
ஆஹா.
அவரை பார்த்த உடனே ஆஹா இவர் தான் டாக்டர்னு முடிவு பண்ணிட்டோம்.
முடிவு பண்ணிட்டீங்க.
அப்படி பார்த்தா எழுத்தாப்புல பெரிய டேபிள், அந்த டேபிளில் 3 கண்ணாடி இருக்கு அவர்கிட்ட.
ஆ ஆ. 3 கண்ணாடி.
ஆமாம், கண்டக்டரு.
கண்டாக்டருக்கு. கண்டக்டருக்கா?
கண்டக்டருக்கு நான் காளிதாஸை கேட்டேன், காளிதாஸ் காளிதாஸ் என்ன 3 கண்ணாடி இருக்கு அப்படின்னு கேட்டேன்.
கண்டக்டரு. ஆ ஆ ஆ.
ஐயா நீங்கள் அவர் நல்ல டாக்டர், அவரே கேளுங்க ஐயான்னாரு.
ஓஹோ.
நான் டாக்டரை கேட்டேன், ஐயா இந்த ரைட் சைடு இருக்கிற கண்ணாடி எதுக்குன்னு கேட்டேன்.
ஆ ஆ.
அது கிட்ட பார்வைக்குன்னாரு.
ஓஹோ.
லெஃப்ட் சைடில் இருக்கிற கண்ணாடி எதுக்குன்னு கேட்டேன்.
ஆ ஆ.
அது தூர பார்வைக்குன்னாரு. இந்த சென்டரில் ஒரு கண்ணாடி இருக்கா, அது எதுக்குங்கய்யான்னு கேட்டேன்.
ஆ.
அதுக்கு என்ன திரும்ப சொன்னார், இது ரெண்டும் எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு தான் அந்த கண்ணாடின்னாரு.
காளிதாசன் நம்பி போவாதீங்க போவாதீங்கன்னல்ல.
அது வேற, அதுக்கு பிறகு தான் பின்னாடி பார்க்குறேன் டாக்டர் கண்ணாயிரம்னு இருக்கு பேரு.
ஆ ஆ. இந்த காளிதாசன் நம்பி நானும் போனேங்க. அதே மாதிரி நானும் கண்டக்டர்கிட்ட போனேன். இவர் அட்ரஸ் சொன்னாருன்னு போயிட்டேன். இவர் ஃபோனில் சார் அங்கே போங்க சார், அங்கே தான் அந்த தெரு அந்த தெருவுன்னாருன்னு போயிட்டேன். கண்டக்டர்கிட்ட போனேன். அவர் என்னப்பா உங்களுக்கு பிரச்சனைன்னாரு. டாக்டர் எனக்கு எதை பார்த்தாலும் ரெண்டு ரெண்டாக தெரியுது அப்படின்னு கேட்டேன், சொன்னேன். அதுக்கு அந்த டாக்டர் சொன்னார், அதுக்கு ஏன்பா 4 பேர் வந்தீங்க அப்படின்னு கேட்டார். என்ன கதையாக சொல்லிட்டு இருக்கேன்?
நல்ல வேளை உங்க பொண்டாட்டிக்கிட்ட போய் எனக்கு ரெண்டு ரெண்டா தெரியுதுன்னு சொன்னீங்கன்னு வைங்க, உங்களை நாளாக்கி கிழிச்சு.
ஒரு பையன் கண்டாக்டர்கிட்ட அப்பா சொன்னாரேன்னு போனான். போன வேகத்துக்கு போர்டோட திரும்பி வந்துட்டான், வாசப்படியோட. ஏன்டா கண்ணு செக் பண்ணு தானே போனேன், டாக்டரை பாத்தியான்னு. ஏப்பா சும்மா இருப்பான். அந்த ஆளுக்கு போர்டு போட்டிருக்கு, டாக்டர் கண்ணாயிரம் எல்லாம் போட்டிருக்கு. கீழே என்ன போட்டிருக்கு பாத்தியா? பார்வை நேரம் மாலை 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் போயிருக்கு. அந்த ஆளுக்கே 4 மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு கண்ணு தெரியுது அப்படின்றான்.
நடுவர் அவர்களே, இந்த சும்மா இந்த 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 சும்மான்ன பிறகு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது.
இது எல்லாம் காளிதாஸ் கூட போன சேர்ந்த குத்தம். சும்மாவா?
எது சும்மா?
அந்த காலத்து எங்க பாட்டில் பட்டுக்கோட்டையார் எழுதினாரு, விவசாயி எவ்வளவு கஷ்டப்படுறான், அவன் சேர்த்து வைக்கிற சொத்து எங்க போகுது, அவனுடைய உழைப்பு எங்க இருக்கு.
ஓஹோ.
நடுவர் அவர்களே, இந்த மைக் இருக்குன்னா இந்த மைக்குக்கு பின்னாடி ஒருத்தர் உழைப்பு இருக்கு.
ஆமா.
இந்த கீபோர்டு இருக்குன்னா இந்த மிக்சர் போர்டு இருக்குன்னா இதுக்கு பின்னாடி ஒருத்தருடைய உழைப்பு இருக்கு.
ஆமா.
தபேலா இருக்குன்னா அதுக்கு பின்னாடி ஒருத்தருடைய உழைப்பு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த டேபிள் இருக்குன்னா அதுக்கு பெரிய பின்னாடி ஒரு உழைப்பு இருக்கு.
கண்டிப்பா.
இதை வச்சு சும்மா ஒரு பாட்டு எழுதினாருங்க பட்டுக்கோட்டையாரு.
சும்மா. ஆ.
சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி கம்மா கரைய ஒசத்தி கட்டி கரும்பு கரையில் வாய்க்கா வெட்டி சம்பா பயிரை பறிச்சு நட்டு கரும்பு தண்ணீர் விட்டு நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்பும் உள்ள மறைஞ்சிருக்கு, நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்பும் உள்ள மறைஞ்சிருக்கு.
ஒசத்தி கட்டி கரும்பு கொல்லையில் வாய்க்கா வெட்டி நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்பும் உள்ள மறைஞ்சிருக்கு, நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்பும் உள்ள மறைஞ்சிருக்கு. காடு விளைஞ்சன்ன மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம்.
அட காடு விளைஞ்சென்ன மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம்.
இந்த சும்மா அப்படின்ன உடனே
நடுவர் அவர்களே, அதுக்கு அடுத்த வரி பாருங்க.
ஆ ஆ
அவன் மனைவி கேட்கிறா, மாட உழைச்சவன் வாழ்க்கையில பசி வந்திட காரணம் என்ன மச்சான்?
அவன் தேடிய செல்வங்கள் வேறு இடத்தில் சேர்வதனால் வரும் சொந்தம்படி சேர்வதன்.
மாட உழைச்சவன் வாழ்க்கையில பசி வந்திட காரணம் என்ன மச்சான்? அவன் தேடிய செல்வங்கள் வேற இடத்துல சேர்வதனால் வரும் தொல்லையடி. அன்னைக்கே பட்டுக்கோட்டையாருக்கு தெரிஞ்சிருக்கு, இங்க கீழே இருக்கிற மக்கள்லாம் உழைக்கும், மேலே இருக்கிறவன் GST வரி போடுவான்னு அன்னைக்கே தெரிஞ்சிருக்கு.
அருமை அருமை அருமை. ஆஹா ஆஹா.
இங்க கீழே இருக்கிறவன் பூரா உழைப்பான், மேலே இருக்கிறவன் நல்லா ஃப்ளைட்ல போவான்னு அன்னைக்கே தெரிஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் என்ன சும்மா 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 நான் இப்போ ஒரு பாட்டு கொடுத்துருக்கேன் பாருங்க.
ஆனா அதுக்கும் பிறகு
சும்மா சும்மம்மா சும்மா சும்மம்மா சும்மா சும்மம்மா சும்மா உம்மா உம்மம்மா உம்மா உம்மம்மா உம்மா உம்மம்மா உம்மா. இப்படியே உம்மா உம்மம்மா உம்மா உம்மம்மான்னு பாடினா அடுத்த மாதத்தில் அந்த பொண்ணு ஆயிடுச்சு அம்மா. அதுக்கு அவன் தான் பாடுறான், அம்மா அம்மம்மா அம்மா அம்மம்மா ஆயிட்டியா நீ தான் அம்மா. இதுதான் பாட்டு.
நடுவர் அவர்களே, இந்த சொல்லுங்க.
அது இருக்கட்டும், நான் ஒரு சும்மா சொல்கிறேன், நீங்கள் என்றீங்களா? ஒருத்தன் சும்மா இருந்தான்.
ம்
எப்பா கேளுப்பா தம்பி, எத்தனை தடவை சும்மா சொல்கிறேன்னு என்னைய.
ம்
சும்மா இருக்கிறவங்க சும்மா இல்லாமல் சும்மா இருக்கிறவங்கள பார்த்து சும்மா சும்மா கிண்டல் பண்ணா, சும்மா சும்மா கிண்டல் பண்ணவனே சும்மா இருக்கிறவங்க சும்மா விடமாட்டாங்கன்னு சும்மா சொல்ல வந்தேன்.
ஆ
எத்தனை சும்மா சொன்னேன்?
எனக்கே என்னைக்கு தெரியலங்க தம்பி.
நீங்கள் கணக்கில் வீக்குன்னு தான் எனக்கு தெரியுமே.
உனக்கு தெரிஞ்சுதா? உனக்கு தெரியலையா? அம்மா நேரம் விளையாட்டுக்கிட்டு இருந்தாலும் இருப்போம். நடுவர் அவர்களே, நீங்கள் இந்த சும்மாங்கிற விஷயத்தை சொன்ன உடனே எங்கள் பக்கத்தான் தீர்ப்புன்னு பூங்காவனம் சொல்லிருச்சு என்கிட்ட.
ஆ ஆஹா.
அந்த பக்கம் கிருஷ்ணமூர்த்தி அண்ணா இருக்காரு பாருங்க, நிகழ்ச்சி அமைப்பாளர்.
ஆமாம்.
என்னங்க சும்மா சும்மா பேசிக்கிட்டு இருக்கீங்கிறாரு.
ஆ
இவங்க பாட்டுக்காரன் என்ன சொல்லியிருக்கான் அதுக்கும் பிறகு, சும்மா நிற்காதீங்க, நான் சொல்லும்படி வைக்காதீங்க, சின்ன வயசு தாங்காது, என்ன பண்ணும் தூங்காது.
ஆ
இதுக்கு மட்டும் நல்லா அடிக்க, நல்ல நல்ல பாட்டெல்லாம் பாடுற, அதுக்கெல்லாம் அடிக்க மாட்டேங்கிறீங்க.
அவங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு தானே.
அடுத்தது ஒருத்தன் வரான் பாருங்க,
ஆ
சும்மா சும்மா 5 மணிக்கு சும்மா சும்மா, 6 மணிக்கு சும்மா சும்மா, 7 மணிக்கு சும்மா சும்மா, 8 மணிக்கு சும்மா சும்மா என்ன செய்ய போறானே தெரியல.
சும்மா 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 சும்மா.
அதுக்கு அப்புறம் ஒருத்தன் பாட்டு எழுதுறான், புது பாட்டுக்காரன் பாருங்க.
ஆ,
இதெல்லாம் புரியுதான்னு எனக்கு ஒன்றும் புரியல.
சும்மா இல்லாம ஏதோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ?
என்ன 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 எழுதுறான் பாருங்க.
ஆ,
அவன் சும்மா ஒரு தாலி கட்டுடா, சும்மா ஒரு புள்ள குழுடா. என்னங்க பழைய பாட்டுல எவ்வளவு கருத்து இருக்கு.
ஏய், இது மட்டும் அவனுக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு போல இருக்கு.
கால சுமை தாங்கி போலே வாழ்வில் எடை தாங்கி வீழும் கண்ணீர் துடைப்பாள் அதில் என் விம்மல் குறையுமடி. நடுவர் அவர்களே, ஆழம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் வந்துமென்ன வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருப்பேன்.
ஆ, ஆஹா,
நான் கண்ணதாசனுடைய வரிகள் நடுவர் அவர்களே.
அருமை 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 அருமை. ஆமாம் ஆமாம், ஐயா சொன்ன உடனே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது, சொல்லட்டுங்களா ஐயா?
சொல்லுங்க.
வேதாத்திரி மகரிஷின்னு ஒரு பெரியவர் இருந்தார். இங்கே நிறைய பேருக்கு தெரியும், மனவளக்கலை படித்தவங்க. அவர்கிட்ட கேட்டாங்களா, எல்லாம் ரைட்டு தான், மனைவி நல வேட்பு எல்லாம் கொண்டாட சொல்கிறீங்க ரைட்டு, கணவன்கிட்ட மனைவி தோக்கணுமா, மனைவி கிட்ட கணவன் தோக்கணுமா அப்படின்னு. அவர் சொன்னார் அழகா, கணவனிடம் மனைவி தோற்க வேண்டும், மனைவியிடம் கணவன் தோற்க வேண்டும், அப்போதுதான் குடும்பம் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். புரிஞ்சவங்க நல்லா கைத்தட்டலாம். மகிழ்ச்சி, சந்தோஷம். ஐயா தொடரலாம் ஐயா.
அமெரிக்காக்காரன் இந்தியாவுக்கு வந்தான்.
வந்தானா?
வந்தானா?
வந்துட்டானா?
வந்துட்டான்.
ஆ, ம்,
வந்து என்ன கேட்டான், எப்படிடா ஒரு பொம்பளை கூட 40 வருஷம் வாழுறீங்கன்னு கேட்டான்.
அடப்பாவி. ஆ,
இந்திய பண்பாடுமும் கலாச்சாரமும் இன்னைக்கு இந்த இவங்க பாட்டால அழிஞ்சுக்கிட்டு இருக்குங்க நடுவர் அவர்களே.
ஆமாம் ஆமாம். ஆ,
என்ன சொல்றான், அட்ரா அவளை, வெட்டுறா அவளை, குத்துறா அவளை, நான் பாட்டு எழுதுவான்.
அவங்களுக்கு அதான் தெரியும்.
ஒருத்தன் பாட்டு எழுதியிருக்கான், என்ன அர்த்தம்னே எனக்கு தெரியல. ஓமகசியா ஓகியாகா ஓகியாகா விதைக்க பாத்தியலக்கோ.
ஓஹோ, உங்களுக்கு ரசிகர் பட்டாளம் பெருசாக இருக்குங்க ஐயா. ஒரு கைத்தட்டல் கொடுறா குட்டி பசங்களை, ஒரு கைத்தட்டல் கொடுறா.
என்னங்க பாட்டு எழுதுறான்?
ஆ,
ஓமகசியா ஓகியாகாவான், எங்கேயா போய் தொலையண்டா மாடு.
ஏதாவது திட்டுனா நேராக திட்டிட்டு போங்க, இப்படியாப்பா திட்டுறது?
ஏங்க வாலி பாட்டு எழுத சென்னைக்கு போறாருங்க.
ஆ,
வாலி பெரிய கவிஞன், கண்ணதாசன் மாதிரியே பாட்டு எழு.
ஆமாம், 5 தலைமுறைக்கு பாட்டு எழுதணும்னாச்சே.
ஆமா ஆமா.
ஆ
அவர் பாட்டு எழுத சென்னைக்கு போறாரு, வாய்ப்பு கிடைக்கல.
ஆ
ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு போறாரு, வாகினிக்கு போறாரு, எங்கெங்கேயோ போறாரு, வாய்ப்பு கிடைக்கல.
ஆ,
ஆனால் அவர் திரும்பி வந்து பசியாக இருக்க ஒரு டீ சாப்பிட போவோன்னு ஒரு கடையில் நிற்கிறாரு.
ஓஹோ.
அப்போ கண்ணதாசன் பாட்டு உள்ளே போடுது, ஓடுது.
ஆ,
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
கலக்கமா மனதிலே குழப்பமா.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். இன்ப துன்பம் எது வந்தாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. இந்த மாதிரி தத்துவ பாடலை கேட்ட உடனே
அருமை அருமை, நல்ல அருமையாக சொன்னீங்க. வாலியை பற்றி அழகாக சொன்னார். வாலி வந்து திருச்சியிலேருந்து வந்தாருங்க, மலைக்கோட்டை. அழகாக ஒரு விஷயத்தை சொல்கிறாரு வாலி. வாலி பாட்டு எல்லாமே ஜாலி தான் தம்பி. முக்காலா முக்காபுலாம் அவர் தான் எழுதினார். அழகாக சொன்னார், சென்னைக்கு பாட்டு எழுதப்போ என்று பட்டுக்கோட்டை சொன்னது. பட்டுக்கோட்டையார் சொல்கிறார் வாலியை போய் பாட்டு எழுதுன்னு. போயிட்டு அலைஞ்சிட்டு திரும்பிடலான்னு பார்க்குறாரு. சென்னையை விட்டு பாட்டு எழுதாமல் போகாதே என்று நாட்டுக்கோட்டை சொல்லியது. அதன் மூலம் பயணம் பெற்றது யார் என்றால் மலைக்கோட்டை. பட்டுக்கோட்டை, நாட்டுக்கோட்டை, மலைக்கோட்டை என்று மூன்று பெரும் அறிஞர்களை வச்சு ஒரு கவிதை சொன்னான் அப்படின்னா வாலியினுடைய பெருமை அருமை, கண்ணதாசனுடைய அருமை, அது பெருமை அதோட அருமை. சொல்லுங்க ஐயா.
நடுவர் அவர்களே, அந்த கண்ணதாசன் எழுதின பாட்டை கேட்டுட்டு திரும்பி போனவர் தான். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு என்ற வரிகளை கேட்டு
அருமை. அந்த வரிகளுக்காக ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே. Super super.
Chennai மறுபடியும் போய் பாட்டு எழுதுறார் நடுவர் அவர்களே. கண்ணதாசனை மிஞ்சிய அளவுக்கு பாட்டு, அருமையான பாடல்லாம் வாலி எழுதியிருக்கார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ, தனியே போவோர் துணிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ. ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு சான் வயிற்றை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம். தரை மேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். தரை மேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் பிறக்க வைத்தான். தரைமேல் பிறக்க வைத்தான் நடுவர் அவர்களே, எவனும் ஆராய்ச்சி பண்ணல.
அருமை, அருமை, அருமை. Super super.
கடல் நீர் ஃபுல்லா இருக்கு, ஆனா குடிநீர் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்னு பெரிய தத்துவம் எழுதுனது கண்ணதாசன் பாடலை கேட்டுட்டு தான்.
அருமை, அருமை. ஐயா, உங்களுடைய அருமையான பேச்சுல நான் அப்பப்போ குறுக்கு சால் ஓட்டுறேன்னு கோச்சுக்காதீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டுங்க அப்பதான்.
கண்ணதாசன் இந்த பாட்டை கேட்டுட்டு உடனே வாலியை கூப்பிட்டு தான் கழுத்தில் போட்டிருந்த செயினை கழட்டி போடுறார். அது எந்த வரி அப்படின்னா, வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு, வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு.
தொடர்ந்தால் தொடரும், முடிந்தால் முடியும், அதுதான் எங்கள் வாழ்க்கை, அதுதான் எங்கள் வாழ்க்கை. தரை மேல் பிறக்க வைத்தான் எங்களை.